தங்க பிள்ளையே, இந்த பதிவினை கேட்பவர்களெல்லாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பார்கள். பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு. சில துரோகங்கள் திடீரென்று உன் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறாய். இந்த துரோகமானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் நீ கஷ்டப்பட்டதுக்கு அனைத்திற்கும் நான் கூடிய விரைவில் பலனளிக்கப் போகிறேன். அதனால் என் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே. ஆன்லைன்ல நாணயம் விற்கப்படாது. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி இங்க அம்பாளுடைய வேண்டுதலை அந்த பாதத்துல வச்சு அவர்களுக்கு பூஜை போட்டு நாணயம் வந்து இனிமே வழங்கப்படும். ஆன்லைன்ல கிடையாது. அம்பாளுடைய கோவில் எந்த லொகேஷன்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பர் கொடுக்குறேன். அதை